அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சனி பயிற்சி பலனில் சிம்ம ராசிக்கு தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இந்த சனி பயிற்சி அஷ்டம சனி தொடங்க இருப்பதால் சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் கவனம் தேவை. தேவையில்லாத மன உளைச்சல்கள், பண விரயங்கள், மன கஷ்டங்கள், வேலை இழப்பு கூட ஏற்படலாம். மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வேலையில் இருப்பவங்களுக்கு வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். கருத்தில் கொள்ளுங்க. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தட்டுப்பாடுகள் ஏற்படுகிற நாளாகவும், வாழ்க்கையில் ஒரு அதாவது துன்பங்கள் அதிகமாகக்கூடிய நாளாக தான் இந்த சனி பயிற்சி அமையும். கருத்தில் கொள்ளுங்க. அதில் சிறு சந்தோஷம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் பயிற்சியால் மாற்றங்களும் ராகு கேதுவால் மாற்றங்களும் உங்களுக்கு நிகழும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு மாற்றங்கள் பலன்கள் மாறும். ஆனால் சனியை பொறுத்த மட்டும் மிகவும் கவனம் தேவை. உங்களுக்கு தேவையில்லாத விரயங்களை கொடுத்து உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாகிக்கிறாரு. கருத்தில் கொள்ளுங்க. விழிப்புணர்வு தேவை. திருகந்தபடி இருபத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ஜென்ம ராசிக்கு எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களுக்கு அஷ்டம சனி தொடங்கி உங்களுக்கு வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுக்க தயாராக இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. அதனால் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்லணும். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து செல்வது அவசியம். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தணும். அதே போல தாங்களும் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து சொல்லணும். கருத்தில் கொள்ளுங்க. தற்போதுள்ள உங்களுக்கு சிறப்பான நிலை என்பது உங்களுக்கு தேவையற்ற நெருக்கடிகளை ஏற்படக்கூடிய நிலையை நிலையாக மாறும். பணம் கஷ்டம் மிகவும் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு ஏற்றாற்போல் உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் போட்ட முதலீட்டை எடுக்க முடியாமல் தடைப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஓரளவு லாபம் வந்தாவே சிறப்பு. மேலும் தொழிலை விரிவுபடுத்த நினைக்க தேவையில்லை. இந்த சனி பயிற்சி முடிந்த பிறகு உங்களுக்கு மாற்றங்கள் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய மாற்றத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். அதே போல் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய பதினொன்றாம் வீட்டில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ரெண்டு ஆறு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய குரு சஞ்சாரம் செய்ய இருப்பதால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அமையும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் மேன்மையும் குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடப்பதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சிறப்பான அமைப்பு. அதே போல் சர்வ கிரகமான ராகு உங்களுக்கு ஏழாம் வீட்டில் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு வரையும், அதே போல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முடியும் வரையும் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பது மிகவும் சிறப்பு. நன்றி, வணக்கம்.